Look at this distinguished gentleman. Look at the way he is sitting, yes.
வா.
Hi aandriya,
hi. வா, உள்ள வா.
என்ன பண்ற?
சும்மா ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன். கர்.
டாக்ஸ் ரீல்ஸ் பார்க்குறியா?
ம்.
உனக்கு தெரியுமா, நான் டாகே வாங்கிட்டேன்.
ஏய் சும்மா சொல்லாதண்ண.
ஏ சீரியஸாடி, அப்பா நேற்று வாங்கி கொடுத்தாரு எனக்கு பர்த்டே கிஃப்டாக.
சொல்ல. என்ன டாகு?
லேபு குட்டி க்யூட்டாக இருக்குது தெரியுமா?
கலரு?
ப்ரௌனு.
அப்படியா? ஏய் இங்கே எடுத்துட்டு வரியா? நம்ம இங்கே விளையாடலாம், ஜாலியாக இருக்கும்.
ஐயோயோ, என் அம்மா அப்பா திட்டுவாங்க, வெளில வந்தால் இன்ஃபெக்ஷன் வந்துருமா அதுக்கு.
நான் என் அம்மாட்ட கேட்குறேன்.
நீ வேணா என் வீட்டுக்கு வந்து விளாட்றியா?
சரி இரு, நான் அம்மாட்ட கேட்டுட்டு வரேன். அம்மா, அம்மா,
என்னடா?
அம்மா, த்ரிஷா வீட்டில் புதுசாக டாக் வாங்கியிருக்காங்களா, நான் போய் விளையாடிட்டு வரட்டா?
ஏன் பாப்பா உனக்கு வேற வேலையே இல்லையா? எப்ப பாரு த்ரிஷா வீட்டுக்கு போறேன், நாயை பார்க்க போறேன், நாயை கொஞ்சம் போறேன்ட்டு வேற வேலை இல்ல. போய் இருக்கிற படி இருக்கிற வேலையை பாரு பாப்பா, போ.
சரி
சும்மா எப்ப பாரு எங்கேயாவது போறேன்னு சொல்றது.
சரி போல. என் அம்மா விடலடி, நீ போன.
சரி ஓகே, நான் போகிறேன், டாகோட விளாடுவேனே.
ம்.
என்ன பாப்பா?
நீங்கள் தான் போவேணான்னு சொல்லிட்டீங்களே, நான் போகல.
சரி பாப்பா, சரி போன போயிட்டு ஹாஃப் அன் ஹவர் தான் டைம்.
ஆ. ம்.
போயிட்டு விளையாடிட்டு வந்துடணும். வரும்போது வீட்டுக்குள்ள வரும்போது கை காலெல்லாம் கழுவிட்டு வரணும், ஓகேவா?
Okay mummy, love you mummy.
Bye.
Trisha, Trisha,
ஆ ஹே aandriya, வாடி.
உன் வீட்டில் புதுசாக டாக் வாங்கியிருக்கேன், நல்லா பார்க்கலாமா? அதை விளையாடலாமா?
ஒரே நிமிஷம் இரு, நான் அம்மா கிட்ட கேட்டு வரேன்.
ஆ சரி ஓகே.
விளையாடலாமா?
ஏ சாரிடி, அம்மா திட்டுறாங்கடி, வேணான்னு சொல்கிறாங்க. அது குட்டியில் அதுக்கு இன்ஃபெக்ஷன் வருமாண்டி.
ம்,
நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன்.
அப்படியா? சரி ஓகே, நான் வரேன்னா. பாய்.
கோச்சிக்காத.
இல்லை ஒன்றும் இல்லை. ஹாய், இங்கே வா, இங்கே வா. Hi hi. Hey hi. ஏய், அழகா இருக்கு. என் வீட்டுக்கு வரியா? நான் உன்னை நல்லா வச்சு பார்த்துக்கிறேன். பிஸ்கெட் பல்லாம் போட்டு. ம். ஐயோ ஹாய் ஹாய். ஐயோ கியூட்டா இருக்க. ம். செல்லக்குட்டி. அச்சோ, இனிமே அக்கா கூட தான் இருக்க போறீங்க. நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன், குளிப்பாட்டுறேன், பிஸ்கெட்லாம் வாங்கி போடுறேன்னு. போலாமா? போலாம். அம்மா இங்க பாருங்கம்மா, நாய்க்குட்டி அழகா இருக்குல்ல?
ஏய், ஏன் பாப்பா தெரு நாயை போய் எடுத்துட்டு வந்திருக்க? இதே பாப்பா வீட்டுல வளர்க்கறது?
இது அம்மா, இது நல்லா பாத்துக்கிறேன், அழகா இருக்கு.
பாரு, காலெல்லாம் அழுக்கா இருக்கு பாப்பா. த்ரிஷா வீட்டுக்கு விளையாட போறேன்னு தானே போனேன், அவங்க வீட்டு டாக பார்க்க போறேன்னு தானே போனேன், எதுக்கு இதை தூக்கிட்டு வந்த?
அம்மா நீங்க லேப்ரடாக வளர்க்க விட மாட்டீங்க, அப்புறம் இதுவும் வளர்க்க விட மாட்டீங்க. நாங்க என்னதான் பண்ண, எங்களுக்கு பப்பியே இருக்க கூடாதா?
பாப்பா அப்பா வந்து அதெல்லாம் திட்டுவாங்க பாப்பா இதை பார்த்தா. ஏன் பாப்பா இப்படி பண்ற நீ?
மா ப்ளீஸ்மா, ப்ளீஸ். நான் கொஞ்சம் நான் நல்லா பாத்துக்கிறேன், இது ஒன்றும் பண்ணாது.
பாப்பா நீ பாத்துப்பா பாப்பா, இங்க வளர்க்க முடியாதுடா செல்லம், சொன்னா கேளு. ஃபர்ஸ்ட் கொண்டு போய் அதை விடு.
ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, நான் பாத்துக்கிறேம்மா,
நீ, நான் சொல்றேன், நீ ஃபர்ஸ்ட் கொண்டு போய் விட்டுறேன், எதுவுமே பேசாத, கொண்டு போய் விடு. நீ கொண்டு போய் விட்டு வா, நான் சொல்றேன் உனக்கு இது ஏன் வளர்க்க முடியாதுன்னு சொல்றப்போ.
ப்ளீஸ்மா.
பாப்பா கெஞ்சாத பாப்பா, கொண்டு போய் விடு பாப்பா.
சரி
போ விட்டு வா, சீக்கிரம் வா.
சாரி, அம்மா திட்டுறாங்க. நான் உன்னை அங்கேயே கொண்டு போய் விட்டுடுறேன். உனக்கு டெய்லி நான் வரேன், பால் போடுறேன், பிஸ்கெட் போடுறேன், எல்லாம் தரேன்னா. சரி சாரிண்ணா, நான் வரேன்.
அம்மா, நம்மளாம் நாய்க்குட்டியே வளர்க்க முடியாதாம்மா?
பாப்பா, நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம் பாப்பா. நாய் வளர்க்கலாம் சொந்த வீடு இருக்கணும் பாப்பா. சொன்னால் புரிஞ்சுக்கோடா செல்லம்.
அப்போ நம்மளாம் ஆசையே படக்கூடாதா?
நம்ம ஏழைங்க பாப்பா, அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஆசை பண்ணணும்டா.
எங்களை மாதிரி ஏழை குழந்தைங்களோட ஆசையெல்லாம் இப்படி தாங்க. நினச்சதும் கிடைக்காது, பிடிச்சதும் கிடைக்காது.